வணக்கம். பகவான் ரமண மகரிஷியின் உள்ளது நாற்பது அனுபந்த பாடல் இரண்டாவதை பார்ப்போம். சாது உறவு சார உளம் சார்தெளி விசாரத்தால் ஏது பரமாம் பதம் இங்கு எய்துமோ ஓதுமது போதகனால் நூல் பொருளால் புண்ணியத்தால் பின்னும் ஒரு சாதகத்தால் சார உணாதது ஆள். அதாவது சாது உறவு சார்ந்திருக்க எங்களுக்கு ஏற்படுகின்ற மன அழிவு, எண்ண அழிவு தெளிந்த விசாரத்தினால் நாங்கள் இறைநிலை அடைவோம். இந்த இறைநிலையை எந்த ஒரு போதகன் போதிக்கின்றவனின் போதனைகளை கேட்பதன் மூலமோ அல்லது எந்த ஒரு பை புத்தகத்தை படித்து அறிவை பெறுவதன் மூலமோ நாம் புண்ணியங்கள் செய்வதன் மூலமோ வேறு எந்தவித சாதகமான முயற்சியினாலோ பெற முடியாது என்பது திண்ணம். இங்கே சாதுரவு என்று சொல்லப்படுவது எம்முள் இருக்கின்ற இறை உணர்வை நாங்கள் சார்ந்து இருக்கின்றதை குறிக்கின்றது. சாதுரவு சார உளம் சார் தெளிவிசாரத்தால் எம்முள் இருக்கின்ற இறை உணர்வோடு நாம் ஒன்றித்திருக்க எங்களுக்கு ஒரு விசாரம் ஏற்படுகின்றது. அந்த தெளி விசாரத்தால் இறை பதம் அடைவோம். நன்றி.